வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN financial மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய குறிப்பு, ரியல் எஸ்டேட் கமிஷன் முகவர் தேவை. கீழே உள்ள சொத்துக்களை விற்க இப்போதே சேருங்கள். தமிழ்நாட்டில் உங்கள் சொந்த இடம், நகரம், பகுதி அல்லது மாவட்டத்திலிருந்து வேலை செய்யுங்கள். சொத்து விற்பனைக்கு ஒரு சதவீதம் கமிஷன் பெறுங்கள். முதலீடு இல்லை, சம்பளம் இல்லை, பதிவு கட்டணம் இல்லை. நாங்கள் வங்கி ஏல சொத்துக்கள் மற்றும் வாங்குபவர் மொபைல் நம்பரும் உங்களிடம் வழங்குகிறோம். நீங்கள் அந்த வீட்டை காண்பிக்க வேண்டும். அவர்கள் வாங்கினால் கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்துக்காட்டு, ஐம்பது லட்சம் சொத்து நீங்கள் விற்றீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் கிடைக்கும். யார் சேரலாம் சார்? உழைக்க தயாராக இருக்கிற மட்டும் என்னை கூப்பிடுங்க சார். அதாவது சீரியஸ் மைண்டாக இல்லாமல், ஐ மீன் சும்மா ஏதோ என்கொயரி கேட்கணுங்க கேட்காதீங்க. கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். அது நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா because இது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், அதை மைண்டில் வச்சுங்க. வயது தடை இல்லை, உங்களால் அலைய முடியும் அப்படின்னா நீங்கள் தான் இது பண்ணணும். பணம் சம்பாதிக்கணுங்கிற உண்மையான ஐ மீன் எண்ணம் மட்டும் இருந்தால் போதாது, அதுக்காக உழைக்கணும். அவங்க தான் எனக்கு வேணும். வாட்ஸ்அப் வந்து எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. கமிஷன் முகவர் யூடியூப் விளம்பரம்னு எனக்கு நீங்கள் அனுப்புங்க. என்னுடைய இது வந்து மெயில் ஐடி வந்து Velayutham G seventeen at Gmail dot com. தமிழ்நாட்டின் வலுவான ரியல் எஸ்டேட் வலையமைப்பை வளர்ப்போம் ஒன்றாக. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். டெலிகிராம் குழு டெலிகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். சொத்து வகை அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. செம்பியம், சென்னை செம்பியத்தில் வந்திருக்கு. சென்னை பின்கோடு வந்து பதினொன்று, யூடிஎஸ் வந்து முந்நூற்றி இருபத்தொம்போது சதுரடி, ரெண்டாவது தளம், ரெண்டாவது செகண்ட் ஃப்ளோர் எண்ணூற்றம்பத்தி ரெண்டு சதுரடி, சூப்பர் பில்டப் ஏரியா. சாவி பேங்க்கில் இருக்குது. வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் ஐம்பது லட்சத்து ஐம்பதாயிரம். ஏழை பிட்டு இன்க்ரிமெண்ட்டு, ஏழை அதிகரிப்பு இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரமா கூட்டி கேட்கணும். ஏழை தேதி பத்தொம்போது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்தரைலேருந்து நாலரை மணி வரைக்கும். அடுக்குமாடி ஏலத்து வந்திருக்கு. செம்பியம், சென்னை பதினொன்று, யூடிஎஸ் முந்நூற்றி இருபத்தொம்போது சதுரடி, எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதுரடி பில்டப் ஏரியா. சாவி பேங்க்கில் இருக்குது. வங்கி கோட் பண்ண பிரைஸ் ஐம்பது லட்சத்து ஐம்பதாயிரம். பத்தொம்போது ஆகஸ்ட்டு நேரம் காலை பத்தரைலேருந்து நாலரை மணி வரைக்கும். இன்ஸ்பெக்ஷன் டேட்டு பன்னெண்டு ஆகஸ்ட்டு நேரம் காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டரை வரைக்கும். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறேன். என்ன அழைக்கும் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணாதான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வீடியோஸ் காமிச்சிட்ருக்கோம். அதெல்லாம் மறக்காமல் நீங்கள் இது பண்ணல இது லைக் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா போடுற வீடியோஸ் எல்லாம் வரும். ரெண்டாவது, உங்களுக்கு வந்து வங்கி சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னா நீங்கள் எனக்கு என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணி இலவச ஆலோசனை பெறலாம். அதுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு அந்த நேரத்தில் நீங்கள் வந்து தேடிட்டு இருக்க வேண்டாம் என்னுடைய நம்பரை. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு நண்பர்களுக்கு உபயோகமாக இருக்கும்னா வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.